நண்பர்களே, கல்வி தொடர்பான வீடியோக்களுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சுதந்திர தின விழா நிகழ்ச்சி நிரல். வந்தது இன்று வெற்றி நாள். வீர தத்துவம் சொல்வது நம் சுதந்திர நாள். மூச்செல்லாம் தேசம் நம்மை தொட்டு ஓட, மனமெல்லாம் ஒருமித்த ஒற்றுமையோடே கூட விழா இன்று தொடங்குகிறது பெருமிதத்துடன். விருந்தினர் வந்திருப்பது வாழ்த்தின் முத்தத்துடன். ஆம், இவ்வழகிய தருணத்தில் முதலாவதாக தேசிய கொடியேற்றம். அதிகாரம் ஆனந்தம் கலந்து பறக்கும் கொடி, அதில் நம் வீரத்தின் வாசல் திறக்கும்படி மிக உயரமாக அதை நாம் ஏற்றுவோம். இப்போது தேசிய கொடியை ஏற்ற நம் தலைமை ஆசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். அடுத்தபடியாக கொடிப்பாடல். இது வெறும் பாட்டு அல்ல, உயிரின் ஓசை, நம் நாட்டின் அடையாளம், நம் நாட்டின் உயிரணு. மனதார வாழ்த்தி தலைவணங்கி பாடும் தருணம் இது. அடுத்தபடியாக வரவேற்புரை. விருந்தினரை வணங்கும் வார்த்தைகள் இனிமை. விழாவின் வாசல் திறக்கும் நல் நிமிடம் அது நிஜமாய். ஆம், அன்பும் மரியாதையும் விருந்தோம்பலின் தமிழ் சுவையும் கமழ விருந்தினரை வரவேற்க வருகிறார் ஆசிரியர் திரு அவர்கள். அடுத்தபடியாக சிறப்புரை. சுதந்திரத்தின் உண்மை பொருள் சொல்வார், தியாகத்தை வீரத்தை உயிரோடு சொல்வார். அவரது சொற்கள் நம்மை சிந்திக்க வைக்கும், சுதந்திர சுவாசத்தை மீண்டும் உணர்த்தும். சிறப்புரை ஆற்ற சிறப்பு விருந்தினர் திரு அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். அடுத்தபடியாக மாணவர் உரை. சிறு வயதில் சிறந்த சொற்கள், வீர புனிதம் சொல்லும் வார்த்தைகள், இளமையின் இதழ் வீசும் எண்ணங்கள், வீரரின் வரலாற்றை மாணவர் மொழியில் பாசத்துடன் பகிர செல்வன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். அடுத்தபடியாக நாடக நிகழ்ச்சி. நடிப்பில் பேசும் தியாக சுவடு, உண்மை உணர்வின் விழிகள், சிரிப்பும் கண்ணீரும் சேர்ந்த பாதை, சுதந்திரம் எப்படி வந்தது என்று சொல்லும் சாட்சி. நாடகத்தை நடித்து காட்ட வருகிறார்கள் நம் பள்ளி மாணவ மாணவியர்.
அடுத்தபடியாக கவிதை நிகழ்ச்சி. வார்த்தை கருவியில் உருகும் மனம், விடுதலை ஒரு பாட்டாய் பிறக்கும் நேரம். சிறுமியின் குரலில் தேசத்தின் மூச்சு, ஒவ்வொரு வரியிலும் வீரத்தின் தீச்சுழல் என சுதந்திர தின கவிதை கூற வருகிறார் நம் பள்ளி மாணவி. அடுத்தபடியாக நடனம். அசைவின் வழியே கலையின் மொழி. ஆம், நம் கண்களுக்கும் காதுகளுக்கும் விருந்து படைக்க வருகிறார்கள் நம் பள்ளி மாணவர்கள். அடுத்தபடியாக தேசபக்தி பாடல். முழங்கட்டும் வந்தே மாதரம், மெல்லிசையில் மலரட்டும் தேச வழி சொற்கள் என பாடல் வழி தேசபக்தியை நம் நெஞ்சில் விதைக்க வருகிறார்கள் நம் பள்ளி மாணவியர். இறுதியாக நன்றி உரை. அனைத்தும் நடந்த பாதை இனிமை, நன்றி நமதே. ஆம், நன்றி சொல்லும் நேரம் இது. இப்போது நன்றி கூற நம் பள்ளி ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த விழா ஒரு நிகழ்ச்சி அல்ல, ஒரு உணர்வு. சுதந்திரம் வெறும் வார்த்தை அல்ல, அது நம் சுவாசம். பாரதத்தை வாழ்த்துவோம், ஒற்றுமையோடு உயர்வோம். நன்றி, வணக்கம். சவால்களையும் சாதித்து காட்டுவோம்.